guru purnima இந்த நாளில்தான் சிவபெருமான் முதல் ஆதி குருவாக அறியப்பட்டார் என்று கூறப்படுகிறது. guru purnima என்பது முதல் குரு தோன்றிய முழு நிலவு நாளாகும். யோக, தந்திர மற்றும் சித்த மரபுகளின்படி அந்த குரு யார் என்பதற்கான கதை இது. சிவன் இமயமலையில் இருந்த ஒரு யோகி. அவர் பல ஆண்டுகளாக தியானம் செய்து தனது தியானத்தை முடித்துவிட்டு பிரபஞ்சத்தில் பரவச நடனத்தை மட்டுமே செய்வார். அந்த காலங்களில் பல இளைஞர்கள் ஞானத்தை தேட இமயமலைக்கு செல்வார்கள். பல இளைஞர்கள் சிவனை அறிந்து கொள்ள முற்பட்டு ஞானத்தை வேண்டி இரவும் பகலும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் யோக நிலையிலேயே இருப்பார். எனவே அவர்கள் சோர்வடைந்து தங்கள் நோக்கத்தை விடுத்து அவரை விட்டு சென்றனர். மீதியிருந்த காத்திருந்த ஏழு இளைஞர்களை தவிர. அந்த ஏழு இளைஞர்களும் மாத கணக்கில் அவரை கவனித்துக் கொண்டே இருந்தனர். ஆனால் அவர் அவர்களின் காத்திருப்பை ஒப்புக்கொள்ளக்கூட இல்லை. அவரிடமிருந்து அருளப்பட்ட அறிவை, அவர் பெற்றிருந்த உலகளாவிய ரகசியங்களை கற்றுக்கொள்ள விரும்புவதாக அவர்கள் சிவனிடம் கெஞ்சினார்கள். ஆனால் சிவன் மறுத்து அவர்கள் தவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அவர்கள் அவர் சொன்னபடியே செய்தார்கள். ஒரு முழு நிலவு நாளில் எண்பத்தி நான்கு ஆண்டுகள் கடும் துயரம் மற்றும் தவத்திற்கு பிறகு யோகிகளாக மாறிய ஏழு இளைஞர்களை பார்த்து சிவன் பேசினார். பிரபஞ்ச ஞானத்தை கற்றுக்கொள்ள அவர்கள் கொண்டிருந்த விடாமுயற்சியால் ஈர்க்கப்பட்டு அவர்களுக்கு கொடுக்க விரும்பிய அறிவை வழங்கினார். அவர்கள் அதை அழகாக உள்வாங்கி சப்த ரிஷிகள் அல்லது ஏழு சக்தி வாய்ந்த குருக்களாக மாறினர். அவர்கள் இப்போது அந்த அறிவை மற்ற மனிதர்களுக்கும் கற்றுத்தந்து உலகத்தை சிறப்புறச் செய்தார்கள், வழி நடத்தினார்கள். முழு நிலவு நாளில் சிவபெருமான் ஒரு ஆசிரியராகவோ அல்லது குருவாகவோ ஆனார். இதை guru purnima என்றும் சிவனே adiguru என்றும் அழைக்கப்படுகிறார். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் குருவை தேர்ந்தெடுப்பதில்லை, ஒரு குருதான் உங்களை தேர்ந்தெடுப்பார். அதைத்தான் சிவனும் செய்தார். ஒரு சிலர் guru purnima மகரிஷி வேதவியாசர் பிறந்த தினத்தை நினைவு கூறுவதாக அமைந்துள்ளது என்று கூறுகிறார். வேதவியாசர் ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வன வேதம் இந்த நான்கு வேதங்களையும் நமக்கு தொகுத்து அருளிய மகான். வேதவியாசர் பதினெட்டு மகா புராணங்களையும் மகாபாரதத்தையும் நமக்கு அருளியவர். இறைவன் சொல்ல பகவத்கீதையை எழுதியவர் என்று சொல்லப்படுகிறது. guru purnima இந்து மதம், புத்த மதம், ஜைன மதம் போன்ற பல மதத்தினரும் பக்தியோடு கொண்டாடும் நாளாகும். உலகுக்கு வழிகாட்டும் உயர்ந்த குருமார்களை நமக்கு அடையாளம் காட்டிய நாளாகும் இந்த guru purnima. சர்வ குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.